போலி சீர்திருத்தம் குறித்து ஈ.வே. ராமசாமி கூறியதும், அந்த போலி சீர்திருத்தம் அவருக்கே எவ்வளவு தூரம் பொருந்தியது என்பதையும் இந்த காணொலியில் காண்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ.வே. ராமசாமி சொன்னது, இதுவரை நமது நாட்டில் செய்யப்பட்டு வந்த சீர்திருத்தம் என்பதெல்லாம் பாமர மக்களை படித்தவர்களும் பணக்காரரும் ஏய்ப்பதற்குக் கண்டுபிடித்த ஒரு சூழ்ச்சியே ஒழிய உண்மை சீர்திருத்தமாகுமா? விடுதலை 17 ஜூலை 24. ஈ.வே. ராமசாமி பொதுவாக போலிகளுக்கு அதனை சொல்லியிருந்தாலும், அவரின் யோக்கியதையை 100% உணர்ந்தவர்கள் ஈ.வே. ராமசாமி கூறியது சரியே, அவருக்கே அது பொருந்துபவனவே என்கிற முடிவுக்கே வருவார்கள். ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் என்பதும் கூட ஈ.வே. ராமசாமியின் அருள்வாக்கில் சொன்னபடி ஏமாற்று வேலையாக அமைந்தது தானே. திருமணம் முதல் சாதி ஒழிப்பு வரை, விபச்சாரம் முதல் குடிப்பழக்கம் வரை, பெண் அடிமைத்தனத்திலிருந்து பெண் விடுதலை வரை, ஈ.வே. ராமசாமியின் அநேக சீர்திருத்தம் ஊரை ஏய்க்கிற வேலையை தானே கொண்டிருந்தது. இதை பொய்யாக சொல்லவில்லை, மெய்யாக சொல்கிறோம். பட்டியலிட்டு ஒவ்வொன்றாக பார்ப்போம். திருமணம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது. அதனால் திருமண முறையையே ரத்து செய்ய வேண்டும். கிரிமினல் குற்றமாக்க வேண்டும் என பெண்களுக்கு கிளர்ச்சியூட்டும் விதமாக சீர்திருத்தம் பேசிவிட்டு, அதே கிரிமினல் குற்றத்தை வெட்க மானமின்றி செய்தபோது, பாமர பெண் மக்களை ஏமாற்ற செய்த சூழ்ச்சியாக தானே ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் இருந்திருக்கிறது. சாதியை ஒழிக்கப் போகிறேன். ஒரு நாட்டில் மனிதர்களை நான்கு வர்ணங்களாக பிரிக்கிற சாதி இருக்கலாமா? சாதியை ஒழிக்க வேண்டாமா என சீர்திருத்தக்காரனைப் போலவும் யோக்கியனைப் போலவும் பேசிவிட்டு, சற்றும் அறிவென்ற ஒன்று இல்லாதது போல் தான் பேசியதற்கே முற்றிலும் மாறுபட்டு, நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள் என்கிற தலைப்பில் ஈ.வே. ராமசாமி தம் சாதிக்காரர்களுக்காக எழுதிய நவம்பர் 15 1936 நாள் குடி அரசு துணை தலையங்கத்தை வாசித்தவர்கள் என்ன சொல்வார்கள்? கீழ்வெண்மணியில் 44 தலித் படுகொலைகளுக்கு காரணமானவன் கோபால கிருஷ்ணன் நாயுடு என தெரிந்ததும் பதுங்கிய ஈ.வே. ராமசாமியை பார்த்து என்ன சொல்வார்கள்?
ஈ.வே. ராமசாமி சீர்திருத்தம் என்றதும் சாதி ஒழிப்பு என்றதும் பாமர மக்களை ஏமாற்ற தன்னை போராளியாக காட்டிக்கொள்ள மாத்திரம் செய்த சூழ்ச்சி தானே தவிர அதிலென்ன சாதி எதிர்ப்பு இருந்தது என கேட்பார்களே. தன் சாதிக்காரன் என்றால் ஒரு மாதிரி அறிக்கை விடுவதும் பிற சாதிக்காரர்கள் என்றால் ஒரு மாதிரி அறிக்கை விடுவதும் சீர்திருத்தக்காரனின் வேலையாக இருக்காது. சீழ் பிடித்த மூளைக்காரனின் வேலையாக தானே இருக்கும். ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தத்தை காண்கிறபோது அதை தானே அறிய முடிகிறது. விபச்சாரம் குறித்து பெரிய சீர்திருத்தக்காரன் போல் பாவனை செய்து 1930 களில் என்ன பேசினார், அதே வாயால் 1970 களில் என்ன பேசினார் என பார்த்தோமேயானால் ஈ.வே. ராமசாமி சீர்திருத்தவாதி அல்ல, சீர் கெட்டவாதி என்பதும் புரியும். 1930 இல் ஈ.வே. ராமசாமி கூறியது, விபச்சாரம் என்பது பெண்கள் அடிமைகள் என்பதை காட்டும் ஒரு குறிப்பு வார்த்தையே. ஏனெனில் விபச்சார தோஷம் என்பதும் விபச்சாரம் செய்வதால் ஒழுக்கக் குறைவு என்பதும் வழக்கத்தில் பெண்களுக்குத்தான் உண்டேயொழிய ஆண்களுக்குக் கிடையாது. குடியரசு, அக்டோபர் 26 1930. மேலும் ஈ.வே. ராமசாமி கூறியது, ஜன சமூகத்தை அரித்துக் கொல்லும் புழுக்களில் விபச்சார இத்தை போன்ற வேறொரு கொடிய புழு இல்லையென்றே சொல்லலாம். பண்டைக்காலந் தொட்டு வழங்கி வரும் அநேக தீய விஷயங்களில் விபச்சார மும் ஒன்றாகும். இந்த விபச்சாரம் என்னும் கொடிய வழக்கம் இன்று நேற்று ஏற்பட்டதல்ல என்பதையும் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே நமது நாட்டில் நிலைத்து வருகிறதென்பதையும் அறியலாம். குடி அரசு இதழின் தலையங்கம் மே 29 1932. விபச்சாரம் குறித்து இவ்வளவு சீரும் சிறப்புமாக சொன்ன சீர்திருத்தவாதியான ஈ.வே. ராமசாமி 1970 இல் சொன்னது, விபச்சாரம் என்பது தப்பல்ல. அதை கட்டுப்படுத்துவதால் தான் திருட்டு கோளாறு கெடுதி எல்லாம் ஏற்படுகிறது. முன் காலத்தில் போதிய வைத்திய வசதி இல்லாததால் மேக வியாதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். இப்போது வைத்திய வசதி வளர்ந்து விட்டது. இளைஞர் கெட்டுப் போவார்கள் என்றால் ஏன் கெட்டுப் போவார்கள்? கெட்டுப் போவது என்றால் என்ன? கல்யாணம் ஆனவுடன் தானே திருந்தி விடுவார்கள். ஈ.வே. ராமசாமி 95ஆம் ஆண்டு பிறந்த நாள் மலர் 1973. ஆக இங்ஙனம் இரண்டு விதமாக பேசிய ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் போலித்தனம் கொண்டதென்றும் போலி சீர்திருத்தவாதி என தானே சொல்வார்கள்.
ஈ.வே. ராமசாமி சீர்திருத்த அறிவுடன் கள்ளை ஒழிக்க லாப நட்டம் பாராமல் தம் தோப்பிலிருந்த சில தென்னை மரங்களை கள் கிடைக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக வெட்டியதாக சொல்வார்கள். காந்தியின் கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டமே ஈ.வே. ராமசாமி தென்னை மரங்களை வெட்ட காரணம். தென்னை மரங்களை வெட்டிய சீர்திருத்தவாதி ஈ.வே. ராமசாமி தான் பிற்பாடு குடிப்பது தவறில்லை. கள் குடிச்சு செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன். நான் குடிக்கிறதில்லை. எப்படியோ அந்த பழக்கம் எனக்கு ஏற்படாமே இருந்திருக்கு. ஆனால் நண்பர்களுக்கு வாங்கிக் கொடுத்திருக்கிறேன். சனங்கள் சோம்பேறியாய் ஆனதற்கு காரணமே மது ஒழிப்புத்தான். கூலி உயர காரணம் இதுதான். சினிமாவுக்குப் போறதைவிட இது நல்லது தான் என்றார். பெரியார் ஈ.வே. ராவின் சிந்தனைகள் தொகுதி 2 பக்கம் 1227. பதிப்பாசிரியர் வே. ஆனைமுத்து. நேர்காணல் தேதி டிசம்பர் 27 1972. ஈ.வே. ராமசாமியை மகா கேவலமான புத்திக்காரர் என சொல்ல இதுவே காரணம். ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் குடிகாரர்களை வளர்த்து மொட்டாக் குடிகாரர்களை உருவாக்கியதே தவிர அதிலென்ன சீர்திருத்தம் இருந்தது? ஈ.வே. ராமசாமி பேசிய எந்த சீர்திருத்தமாவது உண்மைத்தன்மை கொண்டிருந்ததா? பெண் விடுதலைக்கு பாடுபட்டதாக சொன்ன ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் எவ்வளவு மானக்கேடாக இருந்தது என அடுத்து பார்ப்போம். 20 ஜனவரி 24 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் சுயமரியாதை திருமணமும் சட்டமும் என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. அதனை முதலில் வாசிப்போம். இசையின்பன் எனும் நபரால் எழுதப்பட்டது. 1928ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி அருப்புக்கோட்டை அருகில் உள்ள சுக்கிலநத்தம் கிராமமே விழாக் கோலம் பூண்டிருந்தது. மிகப் பெரிய பந்தல் போடப்பட்டிருந்தது. 5000க்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்து நடக்கவிருக்கும் அதிசயத்தை காண ஆவலாக பார்த்திருந்தனர். அப்படியென்ன நடக்கப் போகிறது? மணமகன் பெயர் ரெங்கசாமி ரெட்டியார். மணமகள்கள் நாகரத்தினம், ரத்தினத்தாயம்மாள் என இருவர். வியப்பாக உள்ளது அல்லவா? அந்த காலத்தில் இருதார மணமெல்லாம் தடை செய்யப்படவில்லை. மணமகள்கள் இருவருமே அரங்கசாமியைத் தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது என்று உறுதியாக இருந்ததால் அவர்கள் விருப்பப்படியே இந்த திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் உறுதிமொழி கூற, மணமக்களும் உறுதி மொழியேற்று மாலை மாற்றி தாலி கட்டிக் கொண்டனர் என்கிறது செய்தி. ஒரு ஆண் இரண்டு பெண்களை ஒரே நேரத்தில் மணம் முடிப்பதாயா சீர்திருத்தம்? வெங்காயம். இதுவாயா சீர்திருத்தம் என சாதா அறிவு கொண்டவனே கேட்பானே. அந்த காலத்தில் இருதார மணம் இருந்தது தான். ஆனால் பகுத்தறிவு கொண்ட ஈ.வே. ராமசாமி செய்தது போல் காட்டுமிராண்டித்தனமாக ஒரே மேடையில் செய்யவில்லை.
புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் செய்தவர்கள், மனைவியை இழத்தவர்கள் செய்தார்கள். ஆனால் ஈ.வே. ராமசாமியைப் போல் சீர்திருத்தம் செய்கிறேன் என முட்டாள்தனத்தை செய்யவில்லை. ஈ.வே. ராமசாமி ஒரு முறை சொன்னது, நடுவில் முருகன் இரண்டு பக்கமும் வள்ளி தெய்வானை என்று கும்பிடுகிறாயே. இதே போல் நடுவில் வள்ளி இரண்டு பக்கம் ஆண் என்று இருந்தால் கும்பிடுவாயா? கோபப்படுவாயா? என்று கடவுளிடம் ஒழுக்கத்தை தேடிவிட்டு, மனிதர்களின் ஒழுக்கத்தை காற்றில் பறக்க செய்த பித்தலாட்டவாதி ஈ.வே. ராமசாமியின் சீர்திருத்தம் நிச்சயம் யோக்கியத்தன்மை கொண்டிராமல், அவர் பிறருக்கு சொன்னது போலவே, சீர்திருத்தம் என்பதெல்லாம் பாமர தமிழர்களை பகுத்தறிவு என்கிற பெயரால், பெண்ணியம் என்கிற பெயரால் ஏய்ப்பதற்குக் கண்டுபிடித்த ஒரு சூழ்ச்சியே ஒழிய உண்மைச் சீர்திருத்தமாகுமா? என ஈ.வே. ராமசாமியை பார்த்து சொல்ல வேண்டியுள்ளது.